ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து கம்பல்சரி எல்லாருமே கேளுங்க. இது வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு ஒரு தேவையான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சரி, மற்றவர்களுக்கும் சரி ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கலாம். இது இந்த இடத்துல ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு கதையாக கூட இருக்கலாம். ஒரு கதையாக எடுத்துக்கிட்டால் நீங்கள் வந்து அதை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், எளிமையாக இருக்கும் இதை கேட்கும் பொழுது. இதை வச்சு நீங்களும் வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கும் ஒரு அறிவுரையாக இருக்கும், மற்றவர்களுக்கும் நீங்கள் சொல்லலாம். சரி, என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முனிவர் ஒரு ஊரில் இருக்கார். அந்த முனிவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷமாகவே அந்த ஊரில் தான் இருக்கார். அவருடைய சீடர்களும் பார்த்தீங்கன்னா கூட இருக்காங்க. அவர் வந்து அவருக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சீடர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீடர்கள் எல்லாமே எப்படி அப்படின்னா நேர்மையான ஒரு வழியை பின்பற்றுபவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நேர்மையான வழி அப்படின்னா எதையுமே வந்து அந்த குரு சொல்லக்கூடிய அந்த நன்னெறிகளை வந்து கேட்டு அதுபடி தான் அவங்க நடப்பாங்க. அதுதான் அவங்களுடைய வேலையே. இந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய இல்லத்தில் இருந்து தன்னுடைய நன்னெறிகளை வளர்ப்பதற்காக வளர்ந்து இருக்கும் சீடர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நாள் வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு சீடர்களில் எல்லாருமே தினமும் வந்து தன்னுடைய நன்னெறியை பயின்று படிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணீர் எடுத்துகிட்டு வர்றது, அப்புறம் வேறு சில வேலைகள்லாம் செய்வாங்க. இப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து 4 சீடர்கள் 5 சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணீர் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இப்படி தண்ணீர் எடுத்துகிட்டு வரும்போது ஒரு சீடர் மட்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு குளத்தின் பக்கம் இருக்கக்கூடிய மரத்துக்கு பக்கத்தில் ஒரு வாலிபன் வந்து நின்றுட்டு இருக்கான். அந்த வாலிபன் வந்து அந்த குளத்து பக்கமாக பார்த்துட்டு இருக்கான். இதை வந்து அந்த 3 4 சீடர்களில் ஒரு சீடர் மட்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதை கவனிக்கிறாரு. என்னடா இது, இந்த வாலிபன் வந்து அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கானே, எதுக்காக பார்க்குறான், ஏன் பார்க்குறான் அப்படின்றது இவருக்கு சந்தேகம். சரி, பக்கத்தில் போய் ஏன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறாரு. போய் பார்த்தா தான் தெரியுது, சீடன் வந்து அந்த அந்த வாலிபன் வந்து அந்த குளத்தில் குளிக்கும் பெண்களை வந்து பார்த்துட்டு இருக்கான் அப்படின்றது. உடனே அந்த சீடன் அந்த வாலிபனை நோக்கி சொல்கிறான், இது தவறா இல்லையா உனக்கு, எதற்கு பார்க்கிறாய், அங்கே பார்க்காதே, அது தவறு என்று வாலிபனிடம் சொல்கிறான். உடனே வாலிபன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இதில் என்ன தவறு இருக்கு, நம்ம இது வந்து ஒரு நம்ம ரசிக்கக்கூடிய நேரம், உனக்கு சீடனை வந்து ஒரு மாதிரியே தவறாக பேசுகிறான். சீடனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்ன சொன்ன, என்னை பார்த்தா இப்படி தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது தான், சரி நீ ஒரு வாலிபன் தானே, நீ ஏன் ஒரு இதாக இருக்கிற, சன்னியாசியாக இருக்க, பாரு அங்கே அழகை ரசி, அந்த அழகை ரசித்தா உனக்கும் ஒரு என் போல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், எனக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்குது, உனக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபனை வந்து அந்த சீடனை வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா ட்விஸ்ட் பண்ணி விடுறான். உடனே சீடனுக்கு என்னடா இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு ஆசை, மோகம், காமம் அப்படிங்கிறது சிறிது சிறிதாக அவன் மனசில் வந்து உருவாகுது. சரி, இப்படியே என்ன பண்ணுறான் அப்படின்னா வாலிபன் சொல்வதை கேட்டு அந்த சீடனும் என்ன பண்ணுறான் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் குளிக்கும் பெண்களை வந்து அந்த குளிக்கும் பெண்களுடைய அழகை பார்த்து ரசிக்கிறான். அவனுக்குள்ள ஒரு காமம் அப்படின்ற அந்த மோகம் வந்து உருவாயிடுச்சு. இதுக்கு காரணம் அந்த வாலிபன் தான். உடனே வாலிபனை பார்த்து சொல்கிறான் சீடன், ஆமாம் நீ சொல்வது உண்மைதான், பெண்கள் உடைய அழகை பார்க்கும் பொழுது எனக்கே ஒரு எனக்குள் ஒரு ஆசை இது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை கேட்டதுமே அந்த வாலிபன், இப்போ தெரியுதா நான் எங்கே பார்க்குறேன், எதுக்காக பார்க்குறேன்னு உனக்கு புரியுதா, இப்போ தெரியுதான்னு சொல்லி அந்த வாலிபனை வந்து அந்த சீடனை வந்து கூட்டு சேர்க்கிறான். இப்படி வந்து போகுது. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் சீடன் வந்து என்ன பண்ணுறான், இந்த வேலையை தான் செய்கிறான். தினம், அதாவது ஒரு ஒரு 4 4 சீடர்களும் ஒரு ஒரு வாரத்திற்கு ஒரு வேலை செய்ய வேண்டும். ஒரு வாரத்திற்கு 4 சீடர்கள் வந்து தண்ணீர் கொண்டு வரணும். இன்னும் ஒரு வாரத்திற்கு 4 சீடர்கள் போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா வேறு ஏதாவது மாடுகளை வந்து மேய்த்து வர வேண்டும். இந்த மாதிரியான வேலைகளை தான் வந்து குரு கொடுப்பாரு. அப்படி இருக்கச்ச ஒரு நாள் இப்படியே அந்த ஒரு வாரம் போயிடுது. சீடனும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த 3 சீடர்கள் மட்டும் முன்னாடியே வருவாங்க. ஆனால் அந்த ஒரு சீடன் மட்டும் எப்பயுமே லேட்டாக தான் வருவான். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு சந்தேகம் வருது யாருக்கு அப்படின்னா குருவுக்கு. என்னடா இது, ஒரு சீடன் மட்டும் எப்போ பார்த்தாலும் தனியாகவே வரானே, என்ன காரணம், அவனுடைய நடத்தையில் மாற்றம் இருக்கே, என்ன காரணமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு குருவுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. சரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் அன்னைக்கே சந்தேகம் ஏற்பட்டுருது. 2வது நாள் 3வது நாள்லேயே சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் 2 நாள் 3 நாள் விடுறாரு. ஆனால் சீடன் அது போலவே திரும்பவும் அதே தவறா அதே மாதிரி தான் வரான், லேட்டாக தான் வரான். அந்த 3 சீடர்கள் மட்டும் முன்னாடி தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, இவர் மட்டும் வரான், லேட்டாக தான் வரான். சரி ஒரு நாள் கேட்குறாரு, சீடனே, ஏன் எப்பொழுதும் வெகு நேரம் ஆகி வருகிறாய் அப்படின்னு சொல்லி சீடனை பார்த்து குரு கேட்குறாரு. சீடன் சொல்கிறான், இல்லை குருவே, அங்கே வேலை இருந்தது, அதனால் சிறிது நேரமானது என்று அவன் மாற்றி கூறுகிறான். இப்படி இருக்கும் பொழுது அடுத்த நாள் குருவிற்கு சந்தேகம் ஏற்படுகிறது. சீடன் இரவில் சரியாக உறங்குவதில்லை, அவனுடைய பேச்சிலும் நடத்தையிலும் வேறுபாடு இருக்கிறது என்பதை உணர்ந்த குரு அடுத்த நாள் தன்னுடைய சீடனை பின்தொடர்ந்து அந்த செல்கிறார். இப்படியே போகும்பொழுது அவன் மறைந்து மறைந்து பின்னாடியே பார்த்து செல்கிறார். அவன் எங்கே செல்கிறான் என்று செல்லும் பொழுதுதான் அவன் குளத்திற்கு அருகேல் இருக்கும் அந்த வாலிபனை நோக்கி செல்கிறான் என்பதை உணர்ந்தார். ஒரு மரத்திற்கு பின்னாடி நின்று பார்க்கிறார். சீடனும் போயிட்டு அந்த வாலிபனை நோக்கி கேட்குறான், வந்துட்டியா அப்படின்னு. இவரும் வந்துட்டியா சீடனே, பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே வந்து பார்க்குறாங்க. இதை மறைந்திருந்து பார்த்த குரு, சீடன் செய்வது தவறு, குளத்தில் இருக்கும் பெண்களை குளத்தில் குளிக்கும் பெண்களை தினமும் அவர்களை பார்த்து கொண்டுதான் வருகிறான், அதனால்தான் நேரமாகி கழித்து வருகிறான் என்பதை உணர்கிறார். அப்பொழுது குரு சீடன் தவறு இழைக்கிறான், தவறான திசையில் செல்கிறான் என்பதை உணர்கிறார். உடனே இவர் திரும்ப குடிலுக்கு செல்கிறார். சீடன் வெகு நேரமாக ஆகி வருகிறான். வந்தவுடனே குரு கேட்கிறார், ஏன் சீடரே நீ வெகு நேரமாகி வருகிறாய் என்று கேட்கும் பொழுது அவன் பொய் உரைக்கிறான். இதை கேட்டதுமே குருவுக்கு இவனுக்கு ஒரு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று அவன் மனதில் தோன்றியது. யாருடைய மனதில்? குருவினுடைய மனதில் தோன்றுகிறது. சரி, நீ வந்து எங்கே செல்கிறாய் என்பது எனக்கு சிறிது அச்சமாகவே இருக்கிறது சீடனே. நாளையிலிருந்து நீ மாடு மேய்க்க செல்கிறாயா என்று கேட்கிறார். இல்லை குருவே, என்னால் மாடு மேய்க்க செல்ல இயலாது, எனக்கு இந்த தண்ணீர் கொண்டு வர வேலையே எனக்கு போதும், இது எனக்கு நன்றாக இருக்கிறது என்று இந்த வாரமும் நான் அதே செய்கிறேன் என்று சீடன் சொல்கிறான். அதற்கு குரு கேட்கிறார், ஏன் அதை சொல்கிறாய், உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்கும் பொழுது, இல்லை, எனக்கு இது ரொம்ப பிடித்திருக்கிறது, இந்த வேலையை நான் செய்கிறேன் என்று குருவிடம் சீடன் சொல்கிறான். இப்படியே வந்து நேரம் ஆகி கொண்டே இருக்கிறது. அடுத்து சீடர் குரு சொல்கிறார், இல்லை நீ வேண்டாம், நீ போகக்கூடாது, நீ வந்து மாடு மேய்க்க செல் என்று சொல்கிறார். ஆனால் சீடனோ மறுத்து, நான் போக மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறார். இருந்தாலும் நீ செல்ல வேண்டும், நீ மாடு மேய்க்க தான் செல்ல வேண்டும் என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டு செல்கிறார் குரு. ஆனால் அடுத்த நாள் காலை சீடன் மாடு மேய்க்காமல் திரும்பவும் குடத்தை எடுத்துக்கொண்டு அந்த குளத்தை நோக்கி அந்த தண்ணீர் எடுக்க சென்று கொண்டிருக்கிறான். சென்ற சிறுவன் அதே இடத்தில் நின்று அந்த வாலிபன் அன்றைய பொழுது வாலிபன் வரவில்லை. அவனே நின்று தனியாக நின்று அந்த பெண் குளிக்கும் பெண்களை பார்த்து கொண்டிருக்கிறான்.
இப்படியாக பார்த்து கொண்டிருக்கும்போது சீடர் பின்னாடியே பின்தொடர்ந்து வந்த குரு சீடரை பார்க்க, குருவும் பார்க்க, இரண்டு பேரும் ஒருவரை ஒருவரை பார்த்து குருவே என்று சீடன் சொல்வதும், சீடன் குருவை பார்த்து குருவே என்று சொல்வதும், குரு சீடனை பார்த்து, சீடா நீ இப்படிப்பட்டவனா, என்னுடைய மாணவனா நீ, ஏன் இப்படி தவறிழைக்கிறாய், உனக்கு இந்த மாதிரியான பாடங்களை கற்றுக் கொடுத்தேனா, ஏன் இப்படி மாறிவிட்டாய் என்று சீடனிடம் ரொம்ப வருத்தத்துடன் பேசிக்கொள்கிறார் அந்த குரு. இப்படி பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது சீடர், இல்லை குருவே நான் தவறிழைத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி வாயை திறக்கிறதுக்குள்ளாரே குரு என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி சீடரே நான் சொல்வதை அப்படியே செய் என்று சொல்கிறார். சொல்லுங்கள் குருவே, என்னை மன்னித்து விடுங்கள் குருவே என்று ஒரு வார்த்தை சொல்கிறான். மன்னிப்பதற்கு நான் இப்பொழுது வாய் வார்த்தை வரவில்லை, நீ முதலில் நான் சொல்வதை கேள் என்று சொல்லிவிட்டு அந்த குடத்தை எடுத்துக்கொண்டு நேராக அந்த குளத்தை நோக்கி செல் அப்படின்னு சொல்றாரு. அப்ப குரு எங்க சொல்றாரு? அந்த பெண்கள் குளிக்கும் அந்த குளத்திற்கு போ, அங்க போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. சீடன் சொல்றான், அங்க பெண்கள் குளிக்கிறாங்க அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் அங்க பாருப்பா, போய் தண்ணி எடுத்துன்னு வான்னு சொல்றாரு. கூட சீடனும் அந்த குடத்தை எடுத்துக்கிட்டு நேராக அந்த குளத்தை நோக்கி போகிறான். போன உடனே அந்த பெண்கள் எந்த ஒரு அச்ச வேறுபாடும் இல்லாமல், ஐயோ ஆண்கள் வருகிறார், அவர் வந்து ஒரு குருவின் ஒரு சீடர், குருவின் ஆசிரமத்தில் இருக்கும் ஒரு சீடர், அவர் வரும் பொழுது நாம் எப்படி என்று அவர்கள் எந்த ஒரு இதுவும் இல்லை, அச்சப்படவில்லை. குரு சீடரிடம், என்ன சீடரே தண்ணீர் கொண்டு வர வருகிறீர்களா, எப்படி இருக்கிறீர்கள், நன்றாக இருக்கிறீர்களா என்று எந்த ஒரு ஐயம் வேறுபாடும் இல்லாமல் ஒரு சகோதரனை போல அவர்கள் வந்து அந்த பெண்கள் எல்லாமே அந்த சீடனை நோக்கி கேட்குறாங்க, என்ன சீடரே என்று. அதற்கு அந்த சீடர் சொல்கிறார், தண்ணீர் கொண்டு வர குரு அனுப்பினார் என்று. அங்கு குளித்து கொண்டிருக்கும் அந்த பெண்கள் எல்லாம் தண்ணீர் கொண்டு வரவா, குரு நன்றாக இருக்கிறாரா என்று ஒரு சகோதரனை போல அந்த சீடரை வந்து பாவிக்கிறார்கள் அந்த பெண்கள், இளம் பெண்கள். ஆனால் சீடன் அந்த இடத்தில் தன்னுடைய தவறை உணர்கிறான். ஐயோ, நாம் இந்த இளம் பெண்கள் நம்முடைய சகோதரிகளாக எண்ண வேண்டியவர்களாச்சே, நாம் தவறாக அந்த வாலிபனோடு சேர்ந்து அந்த குளிக்கும் பெண்களை நான் தவறாக எண்ணிவிட்டேனே என்று மனம் வருந்தி வெட்கப்பட்டு வேதனையோடு அங்கிருந்து அந்த இடத்தில் எதுவும் கூறாமல் அந்த இடத்தை விட்டு நகர்கிறான். இப்படி சீடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து நேராக எங்கே செல்கிறான் என்றால் குருவை நோக்கி செல்கிறான். குருவை நோக்கி சென்று குருவின் பாதத்தில் விழுந்து, ஐயோ குருவே, நான் தவறு இழைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அழுது புலம்புகிறான். உடனே குரு சீடனை தூக்கி எழுப்பிவிட்டு, சீடனே, தன் தவறை எப்பொழுதுமே நாம் திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பானது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வாய்ப்பானது நாம் அதை பயன்படுத்தும் பொழுது நம்முடைய குற்றமானது உணரத் தோன்றும். அப்போ நாம் செய்யக்கூடிய குற்றம் உணரத் தோன்றும். தன்னுடைய சகோதரிகள், தன்னுடைய சகோதரன் போல எண்ணிய அந்த பெண்கள் குளித்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய சகோதரனிகள் போல ஒரு சாதாரணமாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் நீ என்ன செய்தாய்? அந்த வாலிபனோடு சேர்ந்து அந்த பெண்களை தவறாக அவர்களுடைய அழகை ரசித்து கொண்டிருந்தாயே, இது எவ்வளவு பெரிய குற்றம்! இந்த குற்றத்தை செய்திருக்கிறாயே, இப்பொழுது சொல், இது சரியா என்று அந்த குரு கேட்கும் பொழுது, குருவே, நான் செய்தது மிகப்பெரிய தவறு. என்னை சகோதரன் போல எண்ணினார்களே, அவர்களை நான் தவறாக எண்ணிவிட்டேனே, தவறாக பார்த்து விட்டேனே, தவறான ஒரு காம மோகத்தில் ஆசையில் நான் பார்த்து விட்டேனே என்று அந்த குரு கிட்ட சீடன் வந்து சொல்றான். இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது குரு வந்து, சரி, இனிமேலாவது திருந்தினாயே, அதுவே எனக்கு போதும். வேண்டுமென்றால் உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். சீடரே, நம் மனைவியை தவிர நாம் தவறாக யாரையும் பார்ப்பது மிகப்பெரிய ஒரு தவறு. அதனால் உன்னுடைய வாலிப வயது உன்னை வந்து பார்க்க சொல்கிறது, நீ வேண்டுமானால் திருமணம் செய்து கொள் என்று குரு சொல்ல, சீடன், ஐயா, நான் இனிமேல் அந்த ஆசை அந்த எண்ணம் எனக்கு வராது. நான் ஒரு சீடன், உங்களுடைய சீடன். இந்த வார்த்தையை நான் கேட்பதே எனக்கு மிகப்பெரிய ஒரு கடினமாக ஒரு சூழ்நிலை மனதை உறுத்துகிறது என்று சொல்லும் பொழுது குரு அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டிவிட்டு செல்கிறார். சீடன் இப்படி பாடத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த வாலிபன் வந்து திரும்பவும் அந்த மரத்தின் பின்னால் நின்று பார்த்து கொண்டிருக்கிறான். உடனே சீடன் அங்கு போய், வாலிபனே, அது தவறு. வேண்டுமென்றால் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள். எதற்காக அந்த பெண்கள் ஒரு சகோதரிகள் போல எண்ண வேண்டியவர்களை நாம் அனைவரையும் நாம் தவறாக எண்ணுகிற பார்க்கிறோமே, இது தவறு இல்லையா? வேண்டாம், இதெல்லாம் தவறு. நீ ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள் என்று அந்த சீடனுக்கு அறிவுரை கூறுகிறார். ஆனால் சீடனோ அந்த குருவோ அந்த வாலிபனோ அதை கேட்க மறுத்து அவன் தன்னுடைய தவறான பாதையை செல்கிறான். இதிலிருந்து என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, நாம ஒரு குருவிடம் வந்து இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு குருன்றது தான் நம்ம கடவுள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது குருன்னா நம்ம யாருனாச்சும் நினைக்கலாம். நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை சொல்லலாம், பெற்றவர்களை சொல்லலாம், நம்முடைய நண்பர்களை சொல்லலாம், நம்முடைய உறவினர்கள்னு சொல்லலாம். நம்ம எப்போல்லாம் தப்பு செய்கிறோமோ அப்போல்லாம் வந்து நமக்கு அறிவுரை கூறி நம்மளை வழி நடத்துறவங்க தான் நமக்கு குரு. அவர் தான் கடவுள். அந்த நேரத்தில் அவங்க வந்து நம்ம சரியான முறையில் வந்து நமக்கு வழி நடத்தலை அப்படின்னா நம்ம தவறான பாதையில் போய் ஒரு நரகத்தின் வாயிலில் நின்றுட்டுருப்போம் தண்டனைக்காக. அப்போ நாம் தப்பு செய்யாமல் இருக்கணும் அப்படின்னா பெரியவர்களுடைய அறிவுரையை நம்ம கண்டிப்பாக கேட்டால் அந்த தண்டனையிலிருந்து நாம் மீளலாம். அதனால் நண்பர்களே, அனைவருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, கண்டிப்பாக தவறு இழைக்காதீங்க, நல்ல ஒரு மனநிலையோடு வாழுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நாம் எப்பயுமே நேர்மையோடு வாழணும், மற்றவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம இருக்கணும், நல்ல சிந்தனையோடு வாழணும், அன்பு கருணையோடு இருக்கணும். இந்த கதையை கேளுங்க. அண்ணாமலையார் அடியேன் என்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தினமும் ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு நேர்மையான ஒரு கதையானது உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலியமாக நம்முடைய குழந்தைகள், நம்முடைய நண்பர்கள் யாரேனும் தவறு இழைத்தால் அவர்களுக்கு திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால் கண்டிப்பாக இது போன்ற விஷயங்களை கேட்டு மற்றவர்கள் திருந்துவதற்கு ஒரு பாதையாக இருங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த இன்றைய நாள் காணொளியை முடிக்கிறேன். அண்ணாமலையார் அடியேன் என்ற இந்த சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளியை தரும் அப்படின்ற நம்பிக்கையோடு இன்றைய நாளிலிருந்து விடைபெறுகிறேன். சிவாய நமக. நன்றி, வணக்கம்.